இன்று பித்தப்பையை பற்றி நாம் பார்க்க போறோம். பித்தப்பை பற்றி மட்டுமல்ல, பித்தப்பையை பலப்படுத்தக்கூடிய உணவு முறைகளை பற்றி நாம் பார்க்க போறோம். முதல்ல பித்தப்பை அப்படின்னாலே ஆப்பிள் அதற்கு மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். சார், ஆப்பிள் நம்ம ஊருக்கு சொந்தமான ஒரு பழமே கிடையாது. அப்ப நாட்டு பழங்கள்ல நான் என்ன சாப்பிட முடியும்? பேரிக்காய். இன்றைக்கு பேரிக்காய் ஆப்பிள் வகை சார்ந்த ஒரு தாவரமாக இருக்கிறதையும் நம்ம ஊர்ல நாட்டு ஆப்பிள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பேரிக்காய் மிகச்சிறந்த உணவாக இருக்கிறத பார்க்கணும். வாழைப்பழம், ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், திராட்சை. இன்றைக்கு திராட்சையுடைய புளிப்பு சுவை அப்படிங்கிறது நம்ம யாரும் மறக்க முடியாது. குறிப்பாக கருப்பு திராட்சை, நாட்டு திராட்சை, விதை இருக்கக்கூடிய திராட்சைகள் அனைத்துமே இன்றைக்கு இயற்கையும் இறைவனும் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கொடைன்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன்னு தெரியுமா? இன்றைக்கு திராட்சை சாறு தினசரி 50 மில்லி சாப்பிடுபவர்களுக்கு ஈரல் நோயோ பித்தப்பை நோயோ ஏற்படாது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. பப்பாளி பழம் மற்றும் அன்னாசி பழம், இந்த பழங்கள்ல ஏதேனும் ஒன்றை தினசரி நம்முடைய உணவில் சேர்க்கக்கூடிய ஒரு சிறு மாற்றத்தை மட்டும் செய்தால் போதும், பித்தப்பை சார்ந்த கற்கள், பித்தப்பை சார்ந்த நோய்கள், செரிமான மண்டலம் சார்ந்த நோய்கள் மட்டுமல்ல, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும்.
டாக்டர் Shreevarma's வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.